படித்ததும் கிழித்ததும் நிகழ்ச்சிக்கு புரட்சி கயல் அன்போடு வரவேற்கிறோம். நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் விதிகளுக்கு புறம்பாக கட்டுமானம் நடப்பதாக வழக்கு. மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு.
வணக்கம். மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் நெம்மேலி அருகே வந்து 400 MLD கொள்ளளவு கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான அந்த நிலத்தை ஒரு 35 ஆண்டுகள் வந்து குத்தகை அடிப்படையில் எடுத்து கொண்டு வராங்க. இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை கிட்ட வந்து அவங்க அனுமதி வாங்கியிருக்காங்க. அதே சமயம் சுற்றுச்சூழல் அனுமதி வந்து வாங்கலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லி இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு போட்டிருக்கு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாம் வந்து கடந்த செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு 30ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு புகார் வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். அந்த புகாரில் வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்றது, இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய 400 MLD கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தக்கூடிய இடம் என்றது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட அந்த வரைபடத்தில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மிக்க பகுதி அப்படின்னு அதில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணல் மேடுகள் இருக்கக்கூடிய பகுதின்னு அந்த வரைபடத்திலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மணல் மேடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடல் நீரை குடிநீராக்கம் திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அனுமதி இல்லை என்றது நல்லாவே தெரியும். இதை வந்து நாம் வந்து புகாரா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நம்ம இப்போ அனுப்பியிருந்தோம். ஆனால் ஒரு கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை சம்பந்தமாக நாம் இல்லை கடற்கரையில் நடக்கக்கூடிய விதிமீறல்கள் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு நாம் வந்து ஒரு புகாரை கொடுத்தோம்னா மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த புகாரை பார்த்துட்டு உண்மையில் அந்த புகாரோட உண்மைத்தன்மையை வந்து என்ன அப்படின்னு அறியறதுக்காக மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளருக்கு வந்து வழக்கமாக அனுப்பி வைப்பார். அந்த வகையில் இந்த மனு வந்து மாவட்ட சுற்றுச்சூழல் அதாவது பொறியாளருக்கு போயிட்டு மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அந்த பகுதிகள் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் போய் ஆய்வு செஞ்சு உண்மையிலே இது CRZ விதிகளுக்கு புறம்பா இருக்கா, இந்த இடம் உண்மையிலே உணர்திறன் மிக்க பகுதி தானா, இந்த இடத்துல மணல் மேடுகள் உண்மையிலே இருக்கா, மத்திய அரசோட அந்த வரைபடத்தில் அப்படி இருந்ததுன்னா இந்த திட்டத்தை வந்து இந்த இடத்துல கொண்டாட முடியாது அப்படின்னு ஆய்வு செஞ்சு அறிக்கையை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பணும். ஆனால் இதை எதையுமே செய்யாமல் மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்த நமக்கு கொடுத்த பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு உங்களோட மனு அனுப்பியிருக்கு, மேலும் இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்ற ஒரு விஷயம். சட்டத்தை சாமானிய மக்கள்ல இருந்து சட்டத்தை விதிகளை மீறி எதை வேணாலும் பண்ணலாம்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. சாமானிய மக்களுக்கு என்ன சொல்லுதோ அதுதான் எல்லாருக்கும். மாவட்ட ஆட்சியர் அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில யார் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டியதில்லை. சட்டம் என்ன சொல்லுது, சட்ட விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணும். இது வந்து முதல்வருக்கு வேண்டிய திட்டம், முதல்வரே இது விரும்பி பண்றாரு, அதனால எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் மறைச்சிட்டு இந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கட்சியோட பிரதிநிதி மாதிரி மாவட்ட ஆட்சியர்கள் செயல்படுறாங்களோ அப்படின்னு கூட நம்ம நினைக்க தோணுது இந்த புகாரை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் இவ்வளவு தாமதமானாலும் இப்போ வந்து இது சம்பந்தமா தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து இது ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. இது சம்பந்தமா மத்திய மாநில அரசுகள் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டங்கள் என்றது தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்னு முதல்ல நம்ம அதை தான் பார்க்கணும். தமிழ்நாட்டில் உண்மையிலே காலம் தவறாமல் மழை பெய்யுதா? மழை பெய்யுது. ஆறு, ஏரி, குளம் எல்லாம் நிறைய இருக்கானா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு இணையாக வேற எங்கேயும் இல்லைன்னு கூட நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஆறுகளும் ஏரிகளும் குளங்களும் நிறைஞ்ச ஒரு பகுதி செங்கல்பட்டு. செங்கல்பட்டுன்றதுக்கு ஏரிகள் நிறைந்த மாவட்டனே ஒரு பேர் இருக்கு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல பெய்யக்கூடிய மழையை முறையாக ஏரிகள்லையும் குளங்கள்லையும் அதை தூர்வாரி ஒழுங்காக அதை சேமித்து வச்சாலே நம்மளுக்கு தேவையான ஒட்டுமொத்த குடிநீர் தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் ஒரு தப்பான தகவல்களை வந்து கொடுத்துட்டு நாடு முழுவதும் குடிநீர் பற்றாக்குறை இருக்கிற போலையும் பல்வேறு நாடுகள்லேருந்து பல்வேறு தொழிற்சாலை நிறுவனங்களை கொண்டு வந்துட்டு அதுக்கு தேவையான நீரை அதை சரி செய்யணும்னா கடல் நீரை குடிநீராக்கினா போதும்ன்றது ஒரு தப்பான கண்ணோட்டம் இருக்கு. நாம திரும்ப திரும்ப சொல்றதெல்லாம் நீங்க கொண்டு வரக்கூடிய 400 MLD கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படக்கூடிய இதே இடத்துல பக்கத்திலேயே சூளேரி காட்டுக்குப்பம் என்ற இடத்துல ஏற்கனவே ஒரு கடல் நீரை குடிநீராக்கும் பிளான்ட்டை நீங்க வச்சிருக்கீங்க. இந்த இடத்துல ஒரு 1000 லிட்டர் கடல் நீரை குடிநீராக்க வந்து நீங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 லிட்டர் கடல் நீரை வந்து நீங்க எடுக்கணும், அதை வந்து சுத்திகரிக்கணும். சுத்திகரிச்சீங்கன்னா உங்களுக்கு 1000 லிட்டர் நல்ல குடிக்கிற தண்ணி கிடைக்கும். ஆனால் அந்த 1000 நல்ல குடிநீரை எடுத்துட்டு 2000 லிட்டர் வந்து அதாவது ஏற்கனவே கடல் அந்த உப்பு தன்மையோட அடர்த்தியை அப்படியே 2 பங்கா ஆகக்கூடிய அளவுக்கு 2000 லிட்டர் மிகவும் கூடுதல் அடர்த்தி இருக்கக்கூடிய கழிவு நீரை வந்து நம்ம மறுபடியும் கடல்ல தான் விட போறீங்க. இப்போ கடல்ன்றது வெறும் மீனவர்களுக்கான ஒரு விஷயம் மட்டும் இல்லை, கடல்ல பல்வேறு நுண்ணுயிர்கள் இருக்கு, பல்வேறு உயிரினங்கள் இருக்கு. இது எல்லாமே வாழணும்னா அந்த உப்பு தன்மையை வந்து ஒரே அதை லெவலாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இங்கே நீங்கள் வந்து அடிக்கடி ஒவ்வொரு மாவட்டத்தில் இன்னைக்கு 2-3 கடல் நீரை குடிநீராக்கம் திட்டம் கொண்டாடுறீங்க. இந்த போக்கு இப்படியே போச்சுன்னா ஒரு மீனவர் கிராமத்துக்கு ஒரு கடல் நீரை குடிநீராக்கம் திட்டத்தையும் கொண்டாந்தாலும் கொண்டாடுவீங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 44 மீனவர் கிராமங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இருக்கு. இந்த 44 மீனவ கிராமங்களை சார்ந்த மீனவ மக்களோட அத்தியாவசிய தொழில் பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் தான். இந்த இடங்கள்ல நீங்க கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை அடுத்து அடுத்து இன்னும் கூடுதலாக கொண்டு வந்தீங்கன்னா இந்த கடலை வந்து முழுக்க முழுக்க மீன் உற்பத்தியே ஆகாத அளவுக்கு ஒரு மோசமான சூழலை வந்து நீங்க அங்க வந்து ஏற்படுத்தின்னு இருக்கீங்க. ஏற்கனவே அண்மை கடலில் வந்து மீன் வளம் இல்லாததுனால இன்னைக்கு வந்து 45 நாள் மீன்பிடி தடை இருந்தது போய் இப்போ 61 நாள் மீன்பிடி தடையாக இருக்கு. இப்போவாவது மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் மேலும் கடலை வந்து பல்வேறு விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கின்னு அதை 2 பங்கு அடர்த்தி அதிகமான உப்பு தண்ணியை வந்து மறுபடியும் நீங்கள் கடலில் விடுறதுனால அந்த பகுதிகளில் எந்த விதமான கடல்வாழ் உயிரினங்களும் இருக்க போகிறது இல்லை. இதனால மீனவரோட வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்குதுன்றதையும் நாம் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும்.
கடல் நீர் குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெம்மேலியில் வந்து புதுசாக ஒரு பிளான்ட் ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதுக்கு ஒரு மத்திய சுற்றுச்சூழல்துறை எதிர்ப்பு தெரிவிக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை வந்து அப்போ இருக்க அந்த மீனவ கிராமம் வந்து முழுமையாக எதிர்த்தாங்க, பெரிய பெரிய அளவுக்கு எதிர்த்தாங்க. அது மட்டும் அவன் தலைமையில் சுற்றி இருக்க 44 மீனவ கிராமத்தை அழைப்பு கொடுத்து மீனவ சங்கங்களை இணைஞ்சு ஒரு மாபெரும் போராட்டத்தை கொண்டு போனாங்க. கொண்டு போய் அது பல வகை போராட்டங்களை வந்து நம்ம அன்னைக்கு எதிர்த்து பெரிய அளவுக்கு பண்ணோம். ஆனால் அரசு என்ன செஞ்சு வேக வேகமாக வந்து அந்த ஊரை ஒரு 2 3 உடைக்கிறது. ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றது என்பது தவறான திட்டம் என்பது அந்த மக்கள் எதிர்த்தாங்கன்னா அந்த மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கான தேவைகள் சரி செய்யறதுக்கான அரசு செய்யணும்னா அது செய்வதே இல்லை. ஆனால் அதுக்கு மீறி எதிரான சிந்தனைகள் காவல்துறை வைத்து மிரட்டுது. ஒரு கட்சிக்காரனா எந்த கட்சி அந்த பொலிட்டிக்கல் இதை கட்சிக்காரன் பிரிக்கிறது, மற்றவங்களை மிரட்டி ஜெயிலுக்கு போடுவேன், அப்படி பண்ணுவேன், இந்த கேஸை போடுன்னு சொல்லி மிரட்டி அரசு தொடர்ந்து செய்யுது. அது எந்த ஆட்சி இருந்தாலும் செய்கிறாங்க. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 500 தலைக்கட்டு உள்ள மீனவ கிராமத்தில் 5000 போலீஸுகள் வந்து கொண்டு வந்து அந்த ஊரை வந்து மிரட்டி கேஸு போடுறது, தண்டனை கொடுக்க சொல்லி பல வகையில் அந்த ஊர் மக்களையும் சுற்றி இருக்க கிராமத்து மக்களையும் மீனவ சங்க தலைவர்களையும் கூட்டு மிரட்டி ஒரு மோசமான சூழ்நிலை தான் அன்னைக்கு உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு மோசமான வேலையை அரசு செய்யுது என்பது வெக்கக்கேடாக விஷயம் தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கடலை கொட்டுறாங்க. கடலை வந்து உப்பு தன்மை பார்த்தீங்கன்னா சால்ட்டு தன்மை அதிகமாக கடல் ஒட்டி உள்ள இடத்துல வந்து மீன் வந்து தங்குறது இல்லை. மீன் வந்து வேற இடத்த தேடிக்கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை அமையுது. இன்னைக்கு மீன் இயற்கை கடலில் இருந்தால் மட்டும்தான் மீன் அது நாட்டுக்கு வளர்ச்சி, சுற்றுச்சூழலுக்கு வளர்ச்சி, பாதுகாப்பு உள்ள தன்மை அது வந்து அரசு புரிஞ்சுக்கணும்.
எந்த நோக்கத்துக்காக இந்த அந்த கடற்கரையில் அந்த மணல் மேடுகளை அழிச்சிட்டு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீரை குடிநீராக்க. இந்த மணல் மேடுகளோட சிறப்பு அம்சம் என்ன நம்ம சொல்லணும். இந்த மணல் மேடுகளோட சிறப்பு அம்சமே அது மழை நீரை வந்து உள்வாங்கிக்கின்னு நல்ல தண்ணீரை வச்சிருக்கிறது தான் அதோட உண்மையான இது. அந்த இடத்துல அந்த மணல் மேடுகளை அழிச்சிட்டு நீங்க ஏற்கனவே அந்த பகுதிகளில் இருக்கிற ஒரு நிலத்தடி நீர் ஆதாரம் வந்து அறவே போயிடும். இந்த புரிதல் கூட அவங்களுக்கு இல்லாம இப்படி ஒரு விஷயத்த கொண்டாடுறாங்கன்றதை நம்ம அரசோட கவனத்துக்கு கொண்டு போவோம். இந்த கட்டுமானங்கள் நடக்கக்கூடிய அந்த நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள சில மீட்டர் தூரத்துக்கு ஒரு பைப் லைனை கொண்டு போவாங்க. இந்த பைப் லைன் மூலமா தான் அங்க இருக்கக்கூடிய கடல் நீரை வந்து உறிஞ்சி அந்த பிளான்ட்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த கட்டமைப்பை கொண்டு போகணும்னா இந்த பைப்பை கொண்டு போகிறதுக்கு அந்த இடத்துல கடலுக்குள்ள அடைப்புகளை, அதாவது கல்லுகளை கொட்டிட்டு அதுக்கு மேலே அந்த பைப்பை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லுங்களை எடுப்பாங்க. ஆனால் இந்த பைப்பை போடுறதுக்கு கடலுக்குள்ளே போடுறாங்க பாருங்க, அந்த மணலையும் கல்லையும், அதை எடுக்கிறதாங்குள்ள அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே சில கிலோமீட்டர் தூரத்துக்கு மிக கடுமையான கடல் அரிப்பு நம்ம வந்து அதுக்கு ஆளாயிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊரெல்லாம் மிக கடுமையாக பாதிச்சு இன்னும் அவங்களோட வாழ்வாதாரம்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து அழியக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. நீங்கள் அந்த பைப் லைனை போட்டுட்ட பிறகு நீங்கள் அப்புறம் அது கடலுக்குள்ள இருக்கிற கட்டுமானங்களை நீங்கள் எடுத்துடலாம். ஆனால் மீனவர்கள் அந்த இடத்தையும் இழந்தது நம்ம வரலாறுல தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரும்போது எப்படியாவது அரசு நினைக்கிறத அமுல்படுத்தணும் அப்படின்ட்டு காவல்துறையை கையில் வச்சுக்கின்னு அந்த கிராமத்தை வந்து அக்கு வேற ஆணி வேற ஆக்கி அந்த கிராமத்துக்கு ஆதரவாக வந்த மீனவர் கிராமங்கள் எல்லாம் மீனவ மக்களையும் மீனவர் சங்கங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு இந்த பிளான்ட் தொடங்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாளில் உங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குது, அதனால 2 மாதம் 3 மாதத்துக்கு மட்டும் உங்களுக்கு எதையாவது நாங்கள் கொடுக்குறோன்ட்டு ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி அதுக்கு மட்டும் அந்த தேவையை தீர்த்துக்கின்னு அந்த மக்களை மிக கடுமையாக பாதிக்க வச்சது நம்ம வரலாறு பூர்வமாக எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ 400 MLDன்றது இதை விட மிகப்பெரிய விஷயம். இப்போ செங்கல்பட்டில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மீனவர் கிராமங்களில் எத்தனை மீனவர் கிராமங்கள் வந்து கடலரிப்பால் பாதிக்க போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு மக்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிக மிக கேடு விளைவிக்கக்கூடிய இந்த மாதிரி திட்டங்களை வந்து தயவு செய்து ஊக்கப்படுத்துறதை விட்டுட்டு உண்மையிலே குடிநீர் ஆதாரத்தை சரி செய்யறதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும் என்ற கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம்.
கடல்நீரை குடிநீராக்கும் திட்டத்துக்காக எடுக்கப்பட்ட ஆளவந்தார் நிலங்களுக்கு மாற்று நிலத்தை எங்கள் சமூகத்துக்கு வழங்க வேண்டும். அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கோரிக்கை.
ஏற்கனவே ஆளவந்தார் அறக்கட்டளை நலம் சம்பந்தமா தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதுல முக்கியமான கோரிக்கை வந்து இந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்துக்கு தேவையான இடங்களை நீங்க எவ்வளவு இடங்களை எடுக்கிறீங்களோ அதுக்கு மாற்றா அரசு நிலங்களை வந்து அறக்கட்டளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அறக்கட்டளையை வந்து நம்ம இப்போ பேசிக்கின்னு இருக்கோம். இது அறக்கட்டளையை பத்தி நம்ம நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு பக்கம் அப்படி இருக்கும்போது சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பேர்ல இருக்கக்கூடிய அறக்கட்டளையை பத்தி நம்ம பேசணும். அதே போல புதுச்சேரியில செல்வராஜ் செட்டியார் பேர்ல இருக்கக்கூடிய அறக்கட்டளையை பத்தியும் பேசணும். இன்னைக்கு ஆளவந்தார் அறக்கட்டளை வந்து அதை நிர்வகிக்கிற பொறுப்பு வந்து இந்து அறநிலையத்துறையும் அது சார்ந்த அதிகாரிகள் கிட்ட தான் இருக்கு. அவங்க தான் நிர்வாகம் பண்றாங்க. அதே போல சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு அவருக்கான அறக்கட்டளை வந்து இருக்கு. இதை நிர்வாகம் பண்றதும் அரசு தரப்பு தான். சிங்காரவேலருக்கு அவரோட வாரிசுகள்லாம் இன்னைக்கும் குடும்பங்கள்லாம் இங்க இருக்கு. ஆனா சிங்காரவேலர் பேர்ல அந்த அறக்கட்டளை சார்பா அவரோட நூல்களை வந்து ஏற்கனவே பல்வேறு நூல்களை தேடி தேடி அதை வந்து புதுப்பிச்சு அதை கொண்டு வர்றதுக்கான ஏதாவது பணியை பார்க்குறாங்களா? இல்லை. சிங்காரவேலர் பேர்ல ஒவ்வொரு ஆண்டும் கல்விக்கும் மீனவ சமுதாய இளைஞர்களோட கல்விகளை ஊக்கப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இப்படி எதுவும் இல்லாமல் அவரோட சொத்தை நிர்வகிக்கிறான் அப்படின்ற பேர்ல சும்மா எடுத்து வச்சுக்கிற ஒரு போக்கு வந்து இந்த இடத்துல இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அடுத்த இதை வாழக்கூட முடியாம. சிங்காரவேலர் நூல்களை வந்து அரசு உடைமை ஆக்கினாங்க, நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அவரோட வாரிசுகள் வந்து இன்னைக்கும் இருக்காங்க, வாழக்கூட முடியாம இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அந்த ட்ரஸ்ட்டை வந்து அதை உயிர்ப்பிச்சு அவங்கள வந்து உறுப்பினர்களை சேர்த்துட்டு மீனவ மக்களோட ஒரு நலத்திட்டங்களை ஒவ்வொரு ஆண்டும் கல்விக்காகவும் படிப்புக்காகவும் செய்யக்கூடிய எதையாவது அதில் உருப்படியான விஷயங்களை செய்வாங்களான்னு பார்த்தா இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. அதே போல புதுச்சேரியில வந்து செல்வராஜ் செட்டியார் பேர்ல அவரோட அறக்கட்டளையில் ஏகப்பட்ட நிலங்கள் இருக்க தவிர அதையெல்லாம் முறைப்படுத்தி இன்னைக்கு ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான நிலங்களை வந்து தேடி தேடி எடுக்கிறோம். வழக்கு போட்டு எங்கெல்லாம் இருக்குன்னு எடுக்க முடியுது. அதே மாதிரி செல்வராஜ் செட்டியார் பேர்ல இருக்கக்கூடிய இடங்களை எதுக்கு இன்னும் எடுக்கலைன்னு எங்களுக்கு தெரியல. அதே போல சிங்காரவேலர் பேர்ல இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சொத்துக்களை எடுத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் பேர்ல எந்த நற்பணி செய்யறேன்னு ஏதாவது இவ்வளவு ஆண்டாகி போச்சு, இது வரைக்கும் அப்படி ஏதாவது ஒரு செய்தி வருமானு பார்த்தா எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செய்தியும் இல்லை என்றதையும் நம்ம சொல்லணும்.
சிங்காரை பற்றி தெரியும். மே தினத்தை வந்து முதல் முதல் இந்தியாவிலே அறிமுகப்படுத்தியவர். சுதந்திரத்துக்காக எவ்வளோ குரல் கொடுத்தவர், எவ்வளோ புத்தகம் எழுதியிருக்காரு, எவ்வளோ பேசியிருக்காரு, நிறைய விஷயம் பண்ணிக்கிறாரு. சிங்காரவேலன் பார்த்தீங்கன்னா அவர் சாதனைகள் நிறைய. அவர் வாழ்ந்த காலத்துல அவர் பண்ண சாதனைகள் அதிகம். ஆனால் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டு காலத்துல அவரு விட்டு போன சொத்துக்களை கூட மீட்டு அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கறதோ இல்லை அவர் சொத்தை பெயரை மாத்துறது கூட இந்த அரசாங்கம் இல்லை என்பது முக்கியது. நாட்டில் வந்து ஒரு சுதந்திர பாடுபட்ட தலைவர், சுதந்திரக்கே பாடுபடலப்பா, அவர் சொத்து வச்சிருந்தார் போனார் பரவாயில்ல, சுதந்திரம் ஒரு பாடுபட்ட ஒரு தலைவர். நீங்க வந்து விரல் விட்டு பேசக்கூடிய சென்னையில ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தவர், ஒரு லாயராக இருந்தவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து பல கோடி சொத்து இருக்குது. இந்த பட்டினப்பாக்கம் இருக்கட்டும், இந்த முண்டன்மா கோயில் பக்கத்தில் இருக்கட்டும், இந்த லேடி வந்து இத்தனை பல சொத்துக்களை வந்து அதை மீட்டு அதை வந்து அரசுடைமை ஆக்கி அந்த மக்கள் அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறதோ இல்லை அது கிடைக்கிற வருமானத்தை வச்சு சிங்கார கல்வி அறக்கட்டளை சார்பாக ஏழை மீனவர்களுக்கு கல்வி உதவி பண்றதோ எந்த வகையிலும் செய்யாத அரசாங்கம் என்பது என்னத்துக்கு என்ன சொல்றது தெரியல.
அவர் பேர் ஆக்கப்பட்டு
சுதந்திரம் இத்தனை ஆண்டுகள் பிறகு இந்த லேடி பெயரை மாற்ற கூட இல்லாத ஒரு சூழ்நிலை, மோசமான சூழ்நிலை தான் இந்த ஆட்சிக்கு. இந்த ஆட்சியில போன ஆட்சியில இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி சரி, எந்த ஆட்சி காலத்திலும் அவர் பேரை மாற்ற முடியாம ஒரு மோசமான ஆட்சி வெட்கக்கேடாக இது பார்க்கிறோம்.
சிங்காரவேலரோட மூதாதையர்கள் வந்து தொடங்கின அறக்கட்டளை இது. சிங்காரவேலரோட மூதாதையர்கள் அவங்க தொடங்கின அறக்கட்டளைன்றது அந்த காலத்துல ஆலயங்களுக்காக போக்கா போகக்கூடிய அந்த பயணிகள் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் போய் அவங்க தங்கணும், அவங்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கணும்னு அன்னைக்கே அதுக்கு தேவையான நிதிகளை ஒதுக்கி திருன்னு ஆரம்பிக்கக்கூடிய எல்லா திருக்கோயில்லையும் அவங்களுக்கான சத்திரங்கள் இருக்கு. இன்னைக்கு அதாவது திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய திருன்னு தொடங்கக்கூடிய ஊருங்களில் திருவான்மியூர், திருப்போரூர், இந்த மாதிரி பல ஊர்களை நம்ம சொல்லிக்கினே போகலாம். ஒவ்வொரு இடத்துலையும் சிங்காரவேலர் அறக்கட்டளை சொந்தமான நிலங்கள் வந்து சத்திரங்கள்லாம் இருந்தது. அதுக்கு தேவையான பயணிகளாக வரக்கூடியவங்க, அந்த ஆலயத்தை தரிசனம் செய்யக்கூடிய வரவங்க, அவங்க தங்குறதுக்கும் அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து தடை இல்லாமல் வழங்குறதுக்கும் பல கோயில்களுக்கு வந்து அந்த திருப்பணிகள் செய்யறதுக்கு வந்து அவங்க மூதாதையர்கள் வந்து கணக்கு வச்சு இந்த இந்த சொத்து மூலம் கிடைக்கக்கூடியதை இதெல்லாம் பண்ணணும் என்னாங்க. இப்போ அப்படி ஏதாவது அவரோட அறக்கட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த நிதிகளை வச்சு ஏதாவது பண்ணுறாங்களா? அது சம்பந்தமாக ஏதாவது ஆண்டுக்கு ஒரு தடவை ஏதாவது பண்ணுறாங்களா? ஒன்றுமே இல்லை. அறக்கட்டளையும் அவருக்கு சொந்தமான சொத்தையும் நாங்கள் எடுத்து கையில் வச்சுக்கிறதால என்ன பயன்னு தெரியல. இப்போ ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு ராமதாஸ் மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இருக்கு. செல்வராஜ் செட்டியார் அறக்கட்டளைக்கும் சிங்காரவேலர் அறக்கட்டளைக்கும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு சூழல் இருக்குன்றதை நம்ம மறுபடியும் மறுபடியும் இப்போ நம்ம மூலமாக தான் நம்ம தெரிவிக்க வேண்டியது.
மதிய உணவு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காமராஜா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், கருணாநிதி இருக்கட்டும், ஸ்டாலின் இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் பெருமை சொல்றாங்க. இன்னைக்கு வந்து மதிய உணவு வந்து பள்ளி படிக்க குழந்தைங்களுக்கு மதிய உணவு என்ற திட்டத்தை கொண்டு வந்து, ஆனால் முத முதல் திட்டத்தை கொண்டு வந்து சிங்காரவேலர். இந்த இது வந்து உண்மையிலே பதிவு பண்ணணும். ஏன்னா அவர் கவுன்சிலர் இருக்கும்போது அவர் காலகட்டத்தில் மதிய உணவு பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வேணும் என்று முடிவு 47 முன்னாடியே அது முடிவு பண்ணி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அவருடைய பேரு புகழ் எதுவுமே காட்டாம எல்லாம் மறைக்கிறதுக்கான வேலைகள் வந்து இந்த ஆட்சியை செய்து கொண்டிருப்பது.